Welcome to the another episode of stock market. Stock மார்க்கெட்டில் பேசிக் எல்லாமே பார்த்துட்டோம். ஒரு டிமேட் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதுக்கு வந்து என்னென்ன தேவை, அது எல்லாமே பார்த்துட்டோம். இதெல்லாம் பார்த்தாலும் ஸ்டாக் மார்க்கெட்டில் சக்ஸஸ் ஆகணும், அதில் வந்து லாஸ் அதிகமாகாமல் லாஸே இல்லாமல் ட்ரேட் பண்ண முடியும்னு கிடையாது. லாஸ் இருக்கும், ஆனால் லாஸை ரொம்பவே கம்மி பண்ணி ப்ராஃபிட்டை அதிகமாக்கி இன்வெஸ்ட் பண்ண முடியும். இன்னைக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஒரு 5 வருஷம் கழிச்சு அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராஃபிட்டோ, 10 வருஷம் கழிச்சோ எப்படியும் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னா பேசிக் எல்லாத்தையும் தாண்டி ஒரு கம்பெனியை எப்படி அனலைஸ் பண்றதுன்னு ஃபர்ஸ்ட் தெரியணும். அப்படி அனலைஸ் பண்ண தெரிஞ்சா மட்டும்தான் வந்து உங்களால இதுல வந்து சக்சஸ் ஆக முடியும். அதுக்கு 2 அனாலிசிஸ் இருக்கு. ஒன்று வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், இன்னொன்று வந்து Technical Analysis. இப்போ இதை ரெண்டையுமே அனலைஸ் பண்ணாம நான் வந்து படிக்காமலே வந்து ட்ரேட்ஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ணணும்னா ஒரு செபி ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோட அட்வைஸ் படி எதை வாங்குறது எதை விற்கிறதுன்னு நீங்களே ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ணலாம். அது வந்து செபி ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரால மட்டும்தான் வந்து உங்களுக்கு அந்த கால்ஸ்லாம் கொடுக்க முடியும். வேற சும்மா வந்து நானும் வந்து சொல்றேன் இதை வாங்குங்க அதை வீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே வந்து நம்ப கூடாது. அது வந்து இல்லீகல், அப்படி செய்யவும் கூடாது. யாருமே செய்யறத யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அது வந்து கேஸ் ஆயிடும். ஸோ வந்து ஒரு legal advisor, registered SEBI registered அட்வைசரோட அட்வைஸ்ல தான் நீங்கள் ட்ரேட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்களாம் படிச்சு இந்த டெக்னிக்கல் ஃபண்டமெண்டல் எல்லாம் தெரிஞ்சு அந்த அட்வைஸையும் நீங்கள் கேட்டும் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். இப்போ வந்து இதை Technical Analysis அப்படின்னா அது என்ன, அதை ஏன் வந்து நம்ம டெக்னிக்கலாக அனலைஸ் பண்ணணும் ஒரு கம்பெனியை, அதனால என்ன யூஸ் அப்படின்னு பார்க்கலாம். Technical Analysis அப்படின்னா அதில் வந்து ஒரு சார்ட்டை வச்சு வந்து டிசைட் பண்ணுறது, இந்த மார்க்கெட் ஏறுமா இறங்குமா, எந்த டைம்ல வாங்கணும் எந்த டைம்ல விற்கணும் அப்படின்றது டெக்னிக்கல். ஃபண்டமெண்டல் அப்படின்னா ஒரு கம்பெனியோட டேட்டா, ரிசல்ட்டு, ப்ராஃபிட்டு, அந்த கம்பெனியோட கிளையன்ட்ஸ், இதெல்லாம் வச்சு பார்க்குறது ஃபண்டமெண்டல். அது அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். இது ரெண்டுமே பெரிய டாபிக், இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. அது வந்து இதுல வந்து இப்போ பார்க்க போகிறது சும்மா டெக்னிக்கல் எதுக்காக அப்படின்னு. இப்போ டெக்னிக்கல்ல லைன் பை ஒரு சார்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டாக்கோட சார்ட்னா line chart, bar chart, candle stick chart, அந்த மாதிரி 3 சார்ட் இருக்கு. அதுல மெயினா வந்து நம்மளுக்கு தெரிய வேண்டியது கேண்டில் ஸ்டிக் சார்ட். ஏன்னா அதுதான் வந்து ஈஸியா வந்து அந்த ப்ரைஸோட மூமெண்ட்டை வந்து கண்டுபிடிக்க முடியும். எது ஹை, எது லோ, எது ஓப்பனிங், எது க்ளோஸு எல்லாமே வந்து கேண்டில் ஸ்டிக்ல கிளியரா இருக்கும். லைன் சார்ட்ல வந்து க்ளோசிங் ப்ரைஸ் மட்டும்தான் இருக்கும்.
பார் சார்ட்லேயே பார்த்தோன்னே டக்குன்னு சொல்கிற மாதிரி இருக்காது. ஸோ மெயினாக வந்து கேண்டில் ஸ்டிக் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து அதுலேயே வந்து அந்த கேண்டில் ஸ்டிக் எப்படி போகுது, இப்போ அப் ட்ரெண்ட்னா up trend, down trend, sideways அந்த மாதிரி இருக்கு. அப் ட்ரெண்ட் அப்படின்னா அந்த கேண்டில் வந்து higher high higher loan form ஆயிருக்கும். அதெல்லாம் வந்து எழுதி உங்களுக்கு அடுத்த அடுத்த வீடியோஸ்ல நான் வரைஞ்சு காட்டினா தான் உங்களுக்கு புரியும். இதுல வந்து சும்மா பேசிக் ட்ரெண்ட்னா வந்து மேலே போய்கிட்டே இருக்கும், டவுன் ட்ரெண்ட் அப் ட்ரெண்ட்னா மேலே போயிட்டே இருக்கும், டவுன் ட்ரெண்ட்னா கீழே வரும், சைட் வேஸ்னா வந்து சைட்ல போயிட்டே இருக்கும், கொஞ்ச நாள் திடீர்னு வந்து பவுன்ஸ் ஆகி மேலே போகும். இதெல்லாம் வந்து ட்ரெண்டு. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா ஒரு இடத்துல டிமாண்ட் அதிகமாகி நிறைய பேர் வாங்க ட்ரை பண்ற டைம்லாம் வந்து சப்போர்ட், அந்த டைம்ல சப்போர்ட் எடுத்து ஸ்டாக் மேலே போகும். ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா இதுக்கு மேல வந்து வாங்க முடியல, வாங்க மாட்டாங்க, நல்லா ஏறிடுச்சு, வித் ப்ராஃபிட் புக் பண்ணிருக்கோம், நிறைய பேர் விற்கிற இடத்துல ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆகும், அது ரெசிஸ்டன்ஸ். வால்யூம் அப்படின்னா அது ஒரு சார்ட்டு, நார்மலா அது ஒரு இண்டிகேட்டர். வால்யூம் வந்து இன்னைக்கு எவ்வளவு பேர் வாங்கியிருக்காங்க, எவ்வளவு பேர் வித்துருக்காங்கன்றத அந்த வால்யூம் வந்து வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் வந்து எதுக்காக வந்து ஒரு மார்க்கெட்டோட ட்ரெண்டை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதை வச்சுதான் வந்து இது எந்த டைம்ல வாங்குறது, அப் ட்ரெண்ட்ல போகுதுன்னா அது கரெக்டா அப் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகிற டைம்ல வாங்கிட்டு மேலே போயிட்டு டவுன் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகிற டைம்ல விற்கிறதுக்கு கரெக்ட். இதெல்லாம் வந்து தெரியணும்னா டெக்னிக்கலா படிச்சாதான் தெரியும். அடுத்து வந்து என்ட்ரி அண்ட் எக்ஸிட் டைமிங் வந்து இந்த Technical Analysis மூலியமா கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நிறைய இண்டிகேட்டர்ஸ் இருக்கும், RSI, MACD, ADX, support, resistance, pivot point, இப்படி நிறைய இண்டிகேட்டர்ஸ் இருக்கு. இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேல போயிடுச்சு, இப்போ RSI வந்து 80 அபோவ் அந்த மாதிரி 75 அபோவ் அப்படி இருந்தா ஓவர் பாட் ஆயிடும். ஓவர் பாட் ஆயிடுச்சுன்னா அந்த டைம்ல நிறைய செல்லிங் ப்ரெஷர் வரும்னு சொல்லி உங்களால கெஸ் பண்ணி அந்த டைம்ல எக்ஸிட் ஆயிடலாம் கரெக்டா அந்த ஸ்டாக்ல. ஸோ அந்த ஸ்பீடு எவ்வளோ தூரம் வந்து எப்போ 60 அபோவ் இருக்கு இப்போ போய் என்ட்ரி ஆனோம்னா ஒரு 2-3 நாள்ல வந்து நம்ம இந்த ப்ராஃபிட் புக் பண்ண முடியும் அப்படின்னு அந்த என்ட்ரி எக்ஸிட் டைமிங் வந்து உங்களால ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும் Technical Analysis படிச்சோம்னா. நெக்ஸ்ட் வந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். இப்போ வந்து ஒரு ஸ்டாக் வந்து ஒரு சார்ட் பேட்டர்ன்ல ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னா இதுல இருந்து வந்து அது டக்குன்னு கீழே போகும் அப்படின்னு ஒரு சார்ட்ல உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த ரிஸ்க்கை வந்து நீங்க ரெடியூஸ் பண்ணி அந்த இடத்துல கரெக்டாக புக் பண்ணி நீங்க ப்ராஃபிட் எடுத்துட்டு வெளியே வந்துடலாம். அதே மாதிரி இந்த Technical Analysis வந்து எல்லா டைமுமே கரெக்டாக இருக்குமானா கிடையாது, நிறையா டைம் வந்து தப்பாகவும் இருக்கும். ஆனாலுமே வந்து இந்த ரிஸ்க் டு ரிவார்ட் ரேஷியோ தான், 2 டைம் சக்ஸஸ் ஆச்சுன்னா ஒரு டைம் ஃபெயிலியர் ஆகுறதுக்கு சான்சஸ் நிறையாவே இருக்கு. ஸோ எல்லா டைமுமே வந்து சக்ஸஸ், ஆனால் ஓவராலாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்கு.
நெக்ஸ்ட் வந்து Technical Analysis ஒரு 2-3 நாளைக்கு மட்டும்தான் வந்து கெஸ் பண்ண முடியுமா, இப்படி ஏற போகுது இறங்க போகுதுன்னா கிடையாது. ஒரு சார்ட் வந்து 7 to 8 months வரைக்குமே ஒரு பேட்டர்னில் ஃபார்ம் ஆயிட்டு இந்த டைம்ல இறங்க போகுதுன்னு ஒரு 7 மாதம் வரைக்குமே உங்களால் வந்து ஒரு 7-8 மாதம் ஹோல்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த டைம்ல ரிவர்ஸ் ஆக போகுதுன்னு அந்த இதை நீங்கள் விற்றுட்டு வெளியே வந்துடலாம். ஸோ வந்து Technical Analysis 1 வீக்குக்கு 4 டேஸுக்கு கிடையாது, மந்த்ஸ் வரைக்குமே வந்து உங்களால் கெஸ் பண்ண முடியும் லாங் டேர்ம் சார்ட்டை வச்சு. இது எல்லாம் தான் வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸோட பேசிக். எதுக்காண்டி வந்து இதெல்லாம் பார்க்கணும்னு. அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸோட ஃபுல் இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே வந்து ப்ரீஃபாக பார்த்துட்டு அடுத்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் போயிட்டு அடுத்து எஃப்என்டு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.